வணக்கம் Paliyal Manthiram T V நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி என்னன்னா, அண்ணா, நான் பதினோரு வருடம் கைப்பழக்கம் செய்து இப்போது என் ஆண்மையை இழந்து விட்டேன். இன்னும் ஒரு வருஷம் செஞ்சிருந்தால் குறிஞ்சி மலர் குஞ்சியில் பூத்திருக்கும். ஸோ பதினோரு வருஷம் கைப்பழக்கம் செய்து இப்போது என் ஆண்மை இழந்து விட்டேன். நிறைய பேருக்கு இந்த கைப்பழக்கன்றது வந்து அளவோடு இருந்ததுன்னா வந்து பாதிப்பு வராது. இந்த கைப்பழக்கம் வந்து செக்ஸ் பண்ண இயலாத சூழ்நிலை சூழ்நிலையில் இந்த கைப்பழக்கம் வரும். லவ்வர்ஸ் அமையலை, அதுலேயும் இந்த கைப்பழக்கம் வந்து அதிகமாக வந்துடும். இல்லை இருக்கக்கூடிய என்விரான்மெண்டல் சூழல், லோன்லியாக இருக்கக்கூடிய தன்மை, தனிமை, இதெல்லாம் வந்து இந்த கைப்பழக்கத்தை வந்து அதிகப்படுத்தும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் சில மனப்பயிற்சிகள் செய்கிறப்ப சரியாக அதை சரி பண்ண முடியும். ஸோ பதினோரு வருஷம் கைப்பழக்கம் செய்ததுனால என்னுடைய ஆணுறுப்பு சுருங்கி விட்டது. சுண்டு விரல் அளவு தான் இருக்குது. இப்போ இந்த சுண்டு விரல் அளவு இருந்துச்சுன்னா ஆணுறுப்பில் வந்து சதை இல்லை, ஆணுறுப்பில் ஸ்பாஞ்ச் டிஷ்யூஸ் சரியில்லை, ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்புகள் சரியில்லை, ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய இரத்த குழாய் சரியில்லை. ஸோ இதுதான் வந்து ரீசன். அப்போ என்ன அப்படின்னா, ஆணுறுப்பு சுண்டு விரல் அளவு தான் உள்ளது, ஒல்லியாக உள்ளது, இதனால் மிகுந்த வேதனையாக உள்ளது, நிம்மதி இல்லை, இரவு நிம்மதியாக தூங்க முடியவில்லை, என் வாழ்க்கை முடிந்து விட்டது போல் தோன்றுகிறது, என் பிரச்சனை சரி செய்ய முடியுமா அண்ணா, அதுக்கு ஒரு வீடியோ போடுங்க அண்ணான்னு சொல்லி கேட்டிருக்கார். எப்போவுமே வந்து பாஸ்ட் is past, past எப்போவுமே வேஸ்ட்டு, சரியா? அதை விட்டுருங்க. அது பேஸ்ட்டாக இருந்தாலும் சரி வேஸ்ட்டு. இப்போ நீங்கள் கைப்பழக்கம் பண்ணி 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 இருந்தாச்சு. இப்போ கைப்பழக்கத்தை முழுமையாக விடுறது, கைப்பழக்கத்தை முழுமையாக விட முடியுமா அப்படின்னா வந்து இப்போ வந்து அவர் வந்து நிறுத்திட்டாரா என்னன்னு நமக்கு தெரியல. ஸோ அதாவது விந்து தான் ஆதாரம். சுக்கிலம், சுக்கிலம்ன்றது வந்து விந்து, விந்து அப்படின்றது வந்து சிவத்துக்கு சமம். படைக்கும் திறன் பெற்றது விந்து. படைக்கக்கூடிய தன்மை விந்தால் மட்டும்தான் சாத்தியமாகும். ஸோ அந்த படைப்புக்கு உள்ள ஒரு உயிர் பொருளாக இருக்கிறதுனால அதை வந்து விரயம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. அந்த காலத்தில் வந்து பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை நமது முன்னோர்கள் உடல் உறவில் ஈடுபடக்கூடிய தன்மையை வச்சுருந்தாங்க அப்படின்னா அதற்கு காரணம் என்ன அப்படின்னா வந்து அவங்களால வந்து காரியம் மாற்ற முடியும், செயலாற்ற முடியும். யார் வந்து அடிக்கடி விந்து ஸ்கலிதம் பண்ணுறாங்களோ அதான் விந்து விட்டவன் நொந்து கெட்டான்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். சரி, திருந்தணும் அப்படின்னு நினச்சா இதை வந்து சில பயிற்சிகளை நம்ம இதை சரியாக வந்து திருத்த முடியும். ஒரு ஆணுக்கு, அதாவது ஒரு பெண்ணுக்கு இருபத்தெட்டு நாளைக்கு வரைக்கும் பீரியட்ஸ் ஆகுது, அது இயற்கையான சுழற்சி. ஒரு ஆண் ஒரு இருபத்தோரு நாள் விந்தை வெளியே விடலை அப்படின்னா அந்த விந்தானது தானாகவே வரக்கூடிய ஸ்கலித நிலைக்கு போகும். சொப்பன ஸ்கலிதம் அப்படின்னு சொல்லுவோம், ஸ்கலித நிலைக்கு போகும். நீ ஏன் இருபத்தோரு நாளைக்கு ஒருக்க கையடிக்கக்கூடாது? ஏன் ஒரு இருபத்தோரு நாளைக்கு ஒருக்க கையடிப்போர் கழகம்னு ஆரம்பிக்கக்கூடாது? இருபத்தி ஓரு நாளைக்கு ஒருக்க ஒருத்தன் கையை அடித்தாலும் சரி, இல்லை அது தானாக தூக்கத்தில் போனாலும் சரி, அது தவறு கிடையாது. அது அந்த மாதிரி ஒரு ஃபாலோ பண்ணிப்போம். இருபத்தோரு நாளைக்கு ஒருக்க கையை அடிக்கக்கூடாது, அடித்தாலும் தவறு இல்லைன்னு கூட நம்ம வச்சுப்போம், சரியா? ஏன்னா இன்றைக்கு நிறைய நம்ம நவீன மருத்துவம்லாம் வந்து கைப்பழக்கன்றது ஒரு நல்ல நிவாரணி, பால்வினை நோய்கள் வராது. இல்லைனா நீ கையடிக்காமல் இருந்தீங்கன்னா எவகிட்டையாவது போய் வந்து காண்டம் போடாமல் செக்ஸ் வைப்ப, அங்கே வந்து உனக்கு விடிஆர்எல் வந்துடும், எஸ்டிடி வந்துடும், ஹெச்எஸ்வி வந்துடும், சிஎம்இ வந்துடும், ருபல்லா வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு உருட்டுவாங்க இல்லையா? ஆனால் வரத்தான் செய்யும். இப்போ சரியான பாதுகாப்பான உறவு இல்லைன்னா கண்டிப்பாக பால்வினை நோய் வரத்தான் செய்யும். ஆனால் வந்து அதுக்காக கையடிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஸோ ரெகுலராகவே கைப்பழக்கம் இருக்க இருக்க என்னாகும் அப்படின்னா மனசு பலகீனமாகும். ஏன்னா வந்து மூளை சிந்திக்கும், மூளை சிந்திச்சு அது தண்டுவடம் வழியாக வந்து உங்களுக்கான கெமிக்கல் மெசேஜை ரீப்ரொடக்டிவ் ஆர்கனுக்கு அனுப்பிச்சு அட்ரா கையன்னு சொல்லும். மெசேஜ் கரெக்டாக வந்துருச்சுன்னா அவன் அடிச்சிருவான். மெசேஜே வரலை, வராத சூழலும் ஒரு கட்டது, மெசேஜே வரலைன்னா கையடிக்க மாட்டான். இல்லைன்னா வந்து மனசு தெளிவாக இருக்கணும். அறியாமையில் அடிக்கிறதான் கையடிக்கிறது, அறிஞ்சவன் அடிக்க மாட்டான். ஏன்னா வந்து இது தாதுன்னு சொல்கிறோம். எப்படி இரும்பு, தங்கம், தாமிரம் இதெல்லாம் நம்ம தாதுன்னு சொல்கிறோமோ அது மாதிரி ஒரு பொருள் தான் வந்து விந்து. அந்த தாது நீத்து போக வைக்கிறது கையடிச்சுக்கிட்டே இருந்தோன்னா தாது நீத்து போகும். தாது நீத்து போக நீத்து போக என்ன ஆகும் அப்படின்னா நரம்பு மண்டலம் சேதாரம் ஆகும். ஏன்னா வந்து ஒருத்தன் கையடிக்கிறப்போ சிறுநீரகம் சார்ந்த நரம்புகள் வந்து பலகீனமாகும், மூளை சார்ந்த நரம்புகள் பலகீனமாகும், எலும்பு முதுகெலும்பு ச சார்ந்த விஷயங்கள் இதுவாகும். ஏன்னா ஒரு சிலருக்கெல்லாம் கையடிக்கிறப்பவே வந்து எல் ஃபோர் எல் ஃபைவ் வந்து டிஸ்லோகேட் ஆகும், கடக்குன்னு ஒரு சவுண்டு கேட்கும், அதோட வந்து நின்று போயிடும். ஒரு சிலருக்கு முதுகில் வந்து ஏதாவது சில பிரச்சனைகள் உருவாகி கையடித்து விந்து வர்றப்போ வந்து அந்த ஃபீலிங்கே இல்லாமல் போயிடும், செக்ஸ் ஃபீலே இல்லாமல் போயிடும். ஸோ அந்த சுக்கில ஆதாரம், உடம்பு ஆணுக்கு வந்து ஆதாரம் சுக்கில ஆதாரம் தான். ஸோ நாத விந்த கல நாதம் விந்து, நாதம்னா பெண்களுக்கு உள்ளது நாதம், ஆண்களுக்கு உள்ளது விந்து. இந்த நாத விந்து கலப்பு தான் வந்து ஒரு குழந்தையை உருவாக்கும்.
ஸோ படைக்கும் திறன் உள்ளது இந்த விந்து. அப்போ என்ன அப்படின்னா வந்து இனிமேலாத இவர் வந்து சரி பண்ண முடியும்னா முடியும். அது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. எழுபத்தி ரெண்டு நாள் ஒருத்தன் கையடிக்காமல் இருந்தால் போதும், சக்ஸஸ் ஆயிடலாம். எழுபத்தி ரெண்டு நாள், அதாவது நமக்கு விதைகளில் எபிடிடிமிஸ் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்கும். அங்கே வந்து ஸ்பெர்மட்டோஜீன் இருக்கும். இந்த ஸ்பெர்மட்டோஜீன் வந்து ஸ்பெர்மா கன்வெர்ட் ஆகிறதுக்கு எழுபத்தி ரெண்டு நாள் ஆகும். அந்த எழுபத்தி ரெண்டு நாள் நீங்கள் கையடிக்காமல் இருந்து உணவுகள் கரெக்டாக எடுக்கணும். காலை உணவில் என்ன பண்ணலாம்னா சில பருப்புகள், பழங்கள், கிழங்குகள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். காலை உணவு பருப்புகள்னு பார்க்குறப்ப வந்து கடலைப்பருப்புலேருந்து எடுக்கலாம். கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, காராமணி, கொண்டக்கடலை, மொச்சக்கொட்டை, பச்சைப்பயிறு, இந்த மாதிரி பருப்புகளை எடுக்கலாம். கிழங்குகள் கிழங்குகள்னு வரப்போ மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, கருணக்கிழங்கு, சேனக்கிழங்கு, இதெல்லாம் சேப்பக்கிழங்கு, இந்த மாதிரி கிழங்குகள் நிறைய எடுக்கலாம். ஸோ உலர் பருப்புகள், கிழங்குகள், ஏதாவது ஒரு fruit juice, apple juice, A B C சாப்பிட்லாம், ஆப்பிள், பீட்ரூட், கேரட் சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி வந்து பேச்சுலர்ஸாக இருக்கிறவங்க இந்த மாதிரி கொஞ்சம் ரெகுலேட் பண்ணிக்கிறது நல்லது. அப்போ காலை உணவை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மதியம் வந்து ஒரு நாள் அரிசி உணவு, ஒரு நாள் கோதுமை உணவு, இல்லை ஒரு நாள் அரிசி உணவு, ஒரு நாள் கோதுமை உணவு, ஒரு நாள் சிறுதானிய உணவு, அந்த மாதிரி வந்து ஒரு வகைப்பாடு பண்ணிக்கலாம். சரியா? ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா எக்ஸலண்ட்டாக வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஆணுறுப்போட விரைப்புத்தன்மை வந்து மீட்டெடுக்க முடியும். மொச்சக்கொட்டை மதிய மதிய வேலையில் மொச்சக்கொட்டை கார குழம்புலாம் வச்சு சாப்பிட்லாம். கருணக்கிழங்கு மொச்சக்கொட்டை போட்டு காரம் மாதிரி வச்சு செய் சாப்பிட்லாம். ஸோ உணவில் வந்து நீங்கள் பொட்டன்சியை கொடுத்தீங்கன்னா இம்பார்ட்டன்சி தானாக போயிடும். அது ஒரு மேட்டரே கிடையாது. சரி, அடுத்து இன்னும் ஆணுறுப்பை மீட்டெடுக்கிறதுக்கான மூலிகைகள்னு பார்க்குறப்ப அமுக்கரா, அமுக்கரா கிழங்கு, சதாவரி, ஜாதிக்காய், கருங்காலி, பூனைக்காளி, இது எல்லாமே எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ ஆதவனில் தயாரிக்கக்கூடிய ஸ்தம்பன் கேப்சியூல்ஸு, ஸ்தம்பன் சூரணம், விந்துகட்டு கேப்சியூல்ஸு, விந்துகட்டு சூரணம், சில நேரங்களில் வந்து விந்தை அதிகப்படுத்துறதுக்கான நீர்முள்ளி மாத்திரை, கோகிலாக்ஸா மாத்திரை. ஏன்னா வந்து நிறைய செக்ஸாலஜி ஓரியன்டாக நம்ம ஆதவன் பார்மாவில் வந்து நிறைய மருந்துகளை வந்து தயார் பண்ணுறோம். அதை வந்து எங்களுடைய மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி அடிப்படையில் நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணி, கன்சல்டேஷன் ஃப்ரீ தான். ஸோ நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணி கண்டிப்பாக எடுத்துக்கலாம். நேரடியாக வர்றீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து கன்சல்டேஷன் வந்து டோட்டலாக ஃப்ரீ. ஆன்லைனில் பேசுகிறப்போ வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கட்டிடணும். ச சப்போஸ் நீங்கள் மெடிசின் வாங்கினீங்கன்னா அந்த ஃபைவ் ஹண்ட்ரடை நாம் வந்து மெடிசினில் லெஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கும் கன்சல்டேஷன் ஃப்ரீ தான். ஸோ அதனால் நல்ல மருந்துகள் இருக்குது, நல்ல ஆலோசனை, உணவுகள் சார்ந்த பட்டியல் எல்லாமே வந்து நாங்கள் தருவோம். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் வந்து நேராக வந்து கண்டிப்பாக வந்து ஆலோசனை பெறலாம். மனம் சார்ந்த அந்த அழுத்த காரணிகளுக்கு நேரடியாக வந்து சில கவுன்சிலிங் எடுக்கிறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா வந்து எங்களுடைய சித்தர் உணவியல் வகுப்புன்னு சொல்லி திருமூலர் உணவியல் சார்ந்து இணையவழி வகுப்பெல்லாம் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ அந்த இணையவழி வகுப்பில் நீங்கள் கலந்துக்கலாம். ஜூம் கிளாஸஸ் எல்லாம் வந்து நானே வந்து ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை நடத்திக்கிட்டு இருக்கிறேன். ஜூம் கிளாஸஸில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நம்ம பேஷண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வரலாம். ஏன்னா சில நேரத்தில் வந்து அண்ணனை பார்க்க வருவீங்க, ஐம்பது பேர் உட்காந்துருப்பான். ஸோ அந்த நேரத்தில் வந்து நாம் வந்து முழுமையான ஒரு டயட் ஷெட்யூல் பண்ண முடியாது. ஸோ எல்லா நோய்களுக்கும் உணவின் வழி தீர்வு உண்டு. திருமூலர் அருளிய திருமந்திரத்திலையும் சரி சரி பதார்த்த குண சிந்தாமணிலையும் ஆயிரக்கணக்கான உணவு வகைகள் சொல்லப்பட்டிருக்கு. எல்லாமே மருத்துவ பயனுள்ள உணவுகள். அது எல்லாத்தையுமே வந்து இன்றைய இளைய தலைமுறைக்கு அடையாளப்படுத்துறதுக்காக அண்ணனோட இணையவழி வகுப்பு இருக்குது. அதில் நீங்கள் கலந்து கொண்டு பயன்பெறலாம். நன்றி.
For appointment, Doctor Arun Chinnaiah Camp. Contact number eight six zero eight four zero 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 three five. For online consultation, India and overseas, eight one two four zero seven six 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 seven, eight one two four one seven six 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 seven, eight one two four six seven six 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 seven. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone zero double four four eight five nine three one eight seven, eight one two four six seven six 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 seven, eight one two four nine seven six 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 seven. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.